ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி உங்களுக்கு மிளகு குழம்பு பண்ணி காட்ட போகிறேன். அதுக்கு அதுக்கு முன்னாடியே பண்ணி காட்டியிருக்கேன், இருந்தாலும் இப்போ பண்ணுறதுனால பண்ணி காட்டுறேன். இது கொத்தமல்லி வர வச்சு பண்ண போகிறேன். முன்னாடி கொத்தமல்லி வர வச்சு பண்ணலை. அதுக்கு என்னென்ன பொருட்கள் வேண்டும்னா புளிக்கரைசல், மாவத்தல், அதுக்கப்புறம் இதுக்கு என்னென்ன வறுக்கணும்னு சொல்கிறேன். துவரம்பருப்பு ஒரு ஒன்றரை டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒன்றரை டீஸ்பூன், அரை டீஸ்பூன் கொத்தமல்லி வர, அரை டீஸ்பூன் மிளகு, ஒரு மிளகா, இதான் வறுக்கணும். ஏற்கனவே நான் காட்டுனதில்ல, கொத்தமல்லி வர காட்டலை. இது பாருங்கள், மாவத்தலை வெந்நீரில் ஊற போட்டு வச்சுருக்கேன். அப்படியே போடக்கூடாது, மாவத்தல் இருந்தால் யூஸ் பண்ணுங்கள். வெந்நீர்லேயே முன்னாடி ஊற போட்டு வைக்கணும். புளிக்கரைசல் ஊறு போ கரைச்சி வச்சுருக்கேன். அதிலே பெருங்காயமும் கொஞ்சோண்டு போட்டு வச்சுருக்கேன். மெயினாக கருவேப்பிலை, கருவேப்பிலை தான் இதுக்கு மெயினாக. நல்லெண்ணெய் வேணும், நல்லெண்ணெயில் தான் பண்ணணும். கருவேப்பிலை நல்லா ஒரு புடி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் எடுத்து வச்சுங்க. அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அலம்பி வச்சுங்க. இப்போ ஒரு வாணலியில் எல்லா துவரம்பருப்பு, உளுத்தம்பருப்பு, மிளகா, மிளகு எல்லாத்தையும் போட்டாச்சு. ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி ஒரு கடுகு தாளித்து கொட்டி க நல்லெண்ணெயில் வச்சேன். அது வந்து டெலிட் ஆகிடுத்து, அதனால் அப்படியே டேரெக்டாக காட்டிட்டேன். இப்போ பாருங்கள், அந்த இது செவந்தோடனே துவரம்பருப்பு, உளுத்தம்பருப்பு, மிளகு, மிளகாலாம் செவந்தோடனே கருவேப்பிலையும் அந்த எடுத்து வச்சுருக்கோம்ல, அந்த கருவேப்பிலையும் அதுலேயே போட்டு நல்லா கொஞ்சம் வத வதக்குங்க. ரொம்ப வதக்க வேண்டாம், லைட்டாக வதக்கி அதை எடுத்து தனியாக வச்சுங்க. இப்போ புளி கரைசல் ஊற்ற போகிறேன். இப்போ தனியாக எடுத்து அதை அரைச்சிட்டு வரணும், பேஸ்ட் மாதிரி அரைக்கணும். இப்போ ஒரு வாணலியில் புளியை கரைச்சி வச்சுருக்கேன்ல, அந்த புளி கரைசல் ஏற்கனவே கொஞ்சம் பெருங்காயம் போட்டிருக்கேன். இப்போ உப்பு, பெருங்காயம், மஞ்சள் பொடி மூணுத்தையும் போடுங்க. மஞ்சள் பொடி போட்டாச்சு, உப்பு, பெருங்காயம் ஏற்கனவே கொஞ்சம் பெருங்காயம் போட்டிருக்கேன், அந்த புளி கரைசலே போட்டு வச்சுருந்தேன். உப்பு, கொஞ்சோண்டு பெருங்காயம். பெருங்காயம் வாசனைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், அதனால தான் கொஞ்சம் கூட போடலாம். அந்த பாருங்கள், அந்த கிண்ணத்தில் கடுகு முன்னாடியே தாளித்து கொட்டி வச்சுருக்கேன். அது வந்து வீடியோவில் டெலீட் ஆகிடுத்து. நீங்களும் அது மாதிரி முன்னாடியே கடுகை தாளித்து கொட்டி வச்சுருக்கேன். இப்போ மாவத்தல் வச்சுருக்கேன்ல, அதை புழிஞ்சிட்டு கையை நல்லா புழிஞ்சிட்டு அந்த தண்ணியை கொட்டிட்டு இந்த மாவத்தலை மட்டும் அதில் போடுங்க. ஊறிட்டு ஏற்கனவே ஊறி தான் இருக்கும். இந்த இதில் சேரும்போது புளிப்பு ஏற்கனவே மாவத்தலும் புளிப்பாக தான் இருக்கும், அதில் சேரும்போது சாஃப்டாக ஆகிக்கும். இப்போ இதெல்லாம் அரைச்சின்னு வந்துடுவோம் பேஸ்ட்டாக. இந்த வறுத்துன்னு வந்த அதை விழுதை வந்து பேஸ்ட்டாக அரைச்சின்னு வருவோம். பேஸ்ட்டாக அரைச்சின்னு வந்தாச்சு. இப்போ அதில் கொட்ட வேண்டியதான். புளிக்கு ஃபஸ்ட்டு பச்சை வாசனை எல்லாம் போகணும். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு அவரைக்காய் க காய் அடிக்கடி பண்ணி காட்டுறது தான். அவரைக்காய் கறி இன்றைக்கி பண்ண போகிறேன். அது கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா தாளித்து கொட்டி எண்ணெயில், கடலை எண்ணெயில் வச்சுருக்கேன். அவரைக்காவும் வ வேக விட்டு வச்சுருக்கேன். அதுக்கு உப்பு, மஞ்சள் பொடி போட்டு வேக விட்டு பெருங்காயமும் போட்டேன், எல்லாமே போட்டேன் வேக விட்டு. அதை இதில் எடுத்து கொட்ட வேண்டியதான். இதுக்கு தேவையான கருவேப்பிலையை போட்டு நார்மல் கறி பண்ணுறாப்புல பண்ணி தேங்காவையும் போட்டு, எப்போதுமே நான் கொஞ்சோண்டு நாட்டு சர்க்கரை போடுவேன். அது மாதிரி நாட்டு சர்க்கரை கொஞ்சோண்டு கால் டீஸ்பூன் போட்டு அது க கலக்க வேண்டியதான், வ வதக்க வேண்டியதான். சுவையான அவரைக்காய் பொரியல் ரெடி. இன்றைக்கி எங்கள் வீட்டில் மிளகு குழம்பும் அவரைக்காய் பொரியல் தான். கறி பொரியல் அடிக்கடி பண்ணி காட்டுறதுனால நான் காட்டலை, சிம்பிளாக முடிச்சிட்டேன்.
நீங்களும் பண்ணி பாருங்கள். அவரைக்காய் இப்போ சீசன் நல்லா கிடைக்கும். இப்போ பாருங்கள், புளி புளிக்கரைசல் நல்லா வெந்துடுத்து, புளி வ பச்சை வாசனை போயிடுத்து, மாவத்தல் எல்லாமே கொதித்து வந்துடுத்து. இப்போ வந்து அந்த விழுதை எடுத்து அதில் கொட்டி கொஞ்சம் தண்ணி, இது கெட்டியாக தான் இருக்கும், பருப்பெல்லாம் போட்டதுனால கெட்டியாக இருக்கும். இந்த மிளகு குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது பத்திய குழம்புன்னு சொல்லுவாங்க. குழந்தெல்லாம் பிறந்த போது இந்த லேடிஸ்க்கு இந்த குழம்பு வச்சு கொடுப்பாங்க. இதை வந்து நம்ம ரெண்டு மூணு நாள் கூட வச்சுக்கலாம், ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்லாம், வீணாக போகாது. அதனால் நீங்கள் இதை வந்து வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு சா சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ சாதம் வச்சாச்சு, அவரைக்காய் கறி பொரியல் ரெடி, மிளகு குழம்பு ரெடி. இதான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி சமையல். கடைசியில் அந்த ம இது இருக்குல்ல, கடுகு தாளித்து கொட்டிட்டு அதில் கொட்டிட்டேன். அதை பாருங்கள், லஞ்சு எங்கள் ஹஸ்பண்டுக்கு எடுத்து வச்சுருக்கேன்.